Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து சூப்பரான ஒரு ரெசிபிங்க, ஸ்வீட் ரெசிபி. அது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு கால் கிலோ மைதா எடுத்திருக்கேங்க. நல்ல ஒரு குழி கரண்டி அளவுக்கு நெய் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு குட்டி ஸ்பூனுக்கு, இங்கே பாருங்கள், குட்டி ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதை வந்து மாவை போட்டுட்டு நடுவில் தான் இதெல்லாம் போடணும். போட்டுட்டு நல்லா இந்த மூணையும் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. சரிங்களா? நான் சொல்கிற மாதிரியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் சொல்கிற மாதிரியே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரியே சாஃப்டாக சூப்பராக வந்து நமக்கு இருக்கும். இதை வந்து அழுத்தி எல்லாம் பிசையக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக இந்த மாதிரி தான் பிசையணும். ஓரளவு நெய்யெல்லாம் நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு டோ ரெடி பண்ணணும். நான் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கவா? ஒரு கைட்டே பண்ணுறது கஷ்டம். அதாவது கொஞ்சமாக தான் தண்ணி தெளிக்கிற மாதிரி தான் வரும், மற்றது எல்லாமே நெய்யாக தான் இருக்குங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. ஆனால் அழுத்தி சப்பாத்தி பூரி பிசைகிற மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. நம்ம இதுக்கு பிசைவீங்க தெரியுமா, குலோப் ஜாமுனுக்கெலாம் ரொம்ப சாஃப்டாக அந்த மாதிரி இப்படி ரொம்ப அப்படி சாஃப்டாக அப்படி தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பத்து நிமிஷம் நல்லா துணி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு ஜீரா ரெடி பண்ணலாம். இப்போ மாவு டென் மினிட்ஸ் வந்து அது ஊறணும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதில் கால் கிலோ மைதா மாவுக்கு வந்து அரை கிலோ வரைக்கும் ஜீனி எடுத்திருக்கேன். அறநூறு வரைக்குமே ஜீனி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்வீட் கம்மியாக வேணுங்கிறதுனால அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து சாதாரணமாக எப்படி அப்படின்னாக்கா எல்லாருக்கும் இது பண்ண தெரியும், குலோப்ஜாம் பண்ண தெரியும். அந்த அளவில் வந்து நீங்கள் இதை வந்து ஜீரா ரெடி பண்ணிக்கணும். தண்ணியாக தான் இருக்கணும். ஓரளவு எல்லாம் கொதித்து கரைஞ்ச உடனே அப்படியே எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அது ஊறி உடனே நம்ம எடுக்க நல்லாயிருக்கும், உள்ளே அப்சர்வ் ஆகிருக்கும். திக்காக ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அப்சர்வ் பண்ணாது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இது கூட ஏலக்காய் நாலு ஏலக்காவை பொடி பண்ணியிருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இது வந்து கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக இதை ஊற்றுறோம். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா புளிப்பு சுவை வந்துடும். இது வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை, ஒரு விளக்கெண்ணெய் மாதிரி ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கணும். ஆனால் கம்பி பதம்லாம் வந்துடக்கூடாது. அப்படி தானே நம்ம செய்வோம் இந்த இதுக்கெல்லாம். குலோப் ஜாம்லாம் அதானே, குலோப் ஜாம் தான் எல்லாருக்கும் தெரியுமே, பிஸ்னஸ்க்கு கூட குலோப் ஜாம் தெரியும்ல. ஸோ அதனால தான் அதையே நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு மாவுக்கு ஆயில் ஹீட் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு. அது கொதிச்சு ரெடி ஆகிறதுக்கும் இது பத்து நிமிஷம் அதுக்கும் கரெக்டாக இருக்குது. திரும்ப ஒரு தடவை நம்ம பிசையும் போது இப்படி அஞ்சு விரல் கடையில் அப்படி போகிற மாதிரி இப்படி தான் பிசையணுமே தவிர நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிடக்கூடாது. இப்படி ஒரு நாலஞ்சு தடவை பிசைஞ்சிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உருண்டை போட்டுக்கலாம்.
நல்லா உள்ளங்கை ரெண்டு கையையும் வச்சு நல்லா மெதுவாக சாஃப்டாக அப்படி உருட்டிகிட்டே வரணும். உருட்டும் போதே வந்து அது ஒரு மாதிரி லேயர் மாதிரி வரும். அது பார்க்கவே நமக்கு தெரியும், சென்டராக ஃபார்ம் ஆகி வரும். மெதுவாக உருட்டணும். அப்புறம் லைட்டாக ஒரு பள்ளம் போட்டு செய்யலாம். இல்லை இந்த மினி ஜாங்கிரி மினி பாதுஷா செய்கிற மாதிரி ஃபுல்லாக வடைக்கு தட்டுற மாதிரி ஃபுல்லாகவும் நீங்கள் பள்ளம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டுருக்கேன். ஏன்னா அட் அ டைமில் நம்ம வந்து கொஞ்சம் நிறையவே போட்டு எடுக்க போகிறோம். அப்படி தான் போட்டு எடுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னாக்கா வந்து ஆயில் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஓவர் ஹீட் ஆச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகி ஹார்ட் ஆகிடும். ஹீட்டு கம்மியாக இருந்தாலும் நல்லா வராது. ஸோ அதனால் மீடியமாக தான் ஹீட் ஆகணும். ஒரு மாதிரி லேசாக ஹீட் ஆன உடனேயே போட்டுறணும். போட்ட உடனே அப்படியே பொங்கி மேலெல்லாம் வரக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து லைட்டாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். நம்ம போடுற வரைக்கும் சிம்மில் தான் இருக்கணும். அது போட்டு ஒரு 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 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் லைட்டாக மீடியத்தில் வைக்கணுமே தவிர ஹையில் வைக்கக்கூடாது. பார்த்தீங்களா, லைட்டாக பபிள்ஸ் மாதிரி வருது. கீழே ஒட்டின மாதிரியே தான் இருக்கும். நம்ம இப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம். ஆயிலுக்கு மேலே இப்படி பண்ணாவே போதும், தன்னால் அது எலம்பி மேலே வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக மீடியமாக வைக்க ஆரம்பிக்கணும். இப்போ போட்ட அப்புறம் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி பபிள்ஸ் வருது பார்த்திங்கன்னா, இப்போ மீடியமாக வைக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் சாஃப்டாக கிடைக்கும். கரண்டியை வச்சு அப்படியே மேலே அப்படியே பண்ணும்போது அப்படியே எலும்பி மேலே வருது பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்படி எலும்பி எல்லாம் வரும். நம்ம அதுக்கப்புறமா லைட்டாக திருப்பி போட்டுட்டு நல்ல ஒரு கலர், அந்த லைட்டாக ஒரு ப்ரௌன் வரும் பார்த்திங்களா, அந்த கலர் வரும்போது நம்ம எடுத்துட வேண்டியதான். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தூக்கி நம்ம ஜீராவில் போடலாம். இப்போ நம்ம ஜீராவில் நல்லா முங்குற மாதிரி போட்டுட்டோம். கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸில் நம்ம எடுத்து வெளியில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் மேலே என்ன வேணும்னாலும் கார்னிஷிங் பண்ணி சாப்பிட கொடுக்கலாம். அடுத்த ரவுண்டும் நான் எடுத்துட்டேன். இப்போ இது ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஊறிட்டுனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த ஜீராலாம் இறங்கி அது ஒரு ட்ரை ஆகும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப அழகாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி இது வந்து பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட்டு, அதே நேரம் எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஸ்வீட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. Okay, bye.